வணக்கம் நேயர்களே. Voice of law சேனலுக்கு நீங்க எல்லாரும் நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா என்ன இதுல ஒரு சின்ன வருத்தம்னா, அதுல கொஞ்சம் லீகல் இஷ்யூஸ் அரைஸ் ஆனதுனால எங்களால கண்டினியூஸா அந்த சேனலை நடத்த முடியல. அதுக்கு பதிலாக தான் இப்போ நாங்க லீகல் வாய்ஸ்னு ஒன்றும் ரியல் எஸ்டேட் வாய்ஸ் ஒன்றும் ரெண்டு சேனல் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இனிமேல் நீங்க ஆசைப்படுற அந்த Voice of law வராது. பட் இன்னொரு மாதிரி வரும். லீகல் வாய்ஸ் அப்படின்றது தான் Voice of law சேனலுடைய ஒரு சப்டிவிஷன் அது. அண்ட் அந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அண்ட் இப்போ நாங்கள் ரீசெண்டாக போடுறது எல்லாமே பிச்சுக்கிட்டு போகுதுங்க வியூஸ். இன்ஃபேக்ட் நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். சொன்ன மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் வராங்க, லட்சக்கணக்கில் வியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு எங்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் வாய்ஸ்னு ஒன்று இருக்கு. ஸோ ரியல் எஸ்டேட்ல உங்களுக்கு நிலங்க வாங்கணும், விற்கணும், இந்த மாதிரி எந்த இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸாக இருந்தாலும் எங்களுக்கு தெரிவுபடுத்துங்க. அதே மாதிரி எந்த இடத்துல நல்ல நிலம் கிடைக்கும், என்ன இடத்துல நீங்க ஒரு வீடு வச்சுக்கலாம், எல்லாமே வந்து அதுலேயும் உங்களுக்கு தெரியும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலான சேனல்ஸ். ஸோ அதனால வாய்ஸ் ஆஃப் லாக்கு சப்போர்ட் பண்ண அதே சப்போர்ட் அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக நாங்கள் எதிர்பார்க்குறோங்க.
NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பட் இதற்கு முன்னாடி நம்ம வந்து Voice of law, அதுக்கப்புறம் Voice of law 2.0 அப்படின்ற சேனலில் பார்த்துட்டு வந்தோம். ஏற்கனவே பலமுறை இதற்கு முந்தைய வீடியோக்கள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். சில தொழில்நுட்ப கோளாறுகள், சம் டெக்னிக்கல் ஃபால்ட் இருந்ததுனால இப்போ நம்ம வந்து legal voice, voice of law, voice of law 2.0 அதிலெல்லாம் ஒரு வீடியோ போட்டால் லீகல் வாய்ஸில் இம்மீடியட்டாக வந்துடும். அப்புறம் வாய்ஸ் ஆஃப் லாவில் பார்த்தீங்கன்னா லேட்டாக வரும். அதுக்கு காரணம் சில பிரச்சனைகள் இருந்தது. இருந்தாலும் நம்ம 3 சேனல்லையுமே வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறையா விதிமுறைகள் மாற்றிருக்காங்க. யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னு சொல்லுவாங்க, அது நிறையா இது மாற்றிருக்காங்க. ஒரு சேனலில் ஒரு வீடியோ போட்டால் அதே வீடியோ அடுத்த சேனலில் போட்டோன்னா ரெண்டு சேனலுமே சஸ்பெண்ட் ஆயிரும். அது வந்து இந்த 15ஆம் தேதியிலிருந்து அது மாதிரி சில விதிமுறைகள்லாம் வந்திருக்குது. அப்போ நான் உங்கள் வசதிக்காக லீகல் வாய்ஸ்லேயும் போட்டுட்டு அது voice of law, voice of law 2 அதிலெல்லாம் போட முடியாது இனிமேல். அதனால் இனிமேல் லீகல் வாய்ஸ் அந்த சேனலில் மட்டும்தான் வீடியோ வரும். நீங்கள் வந்து NEOMAX சம்மந்தமான தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக எல்லோரும் வந்து லீகல் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட லிங்க்கை வந்து நம்ம இதோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிமேல் லீகல் வாய்ஸில் மட்டும்தான் இந்த NEOMAX சம்மந்தமான வழக்குகள் வரும். அந்த அப்டேட்டுகள், தினசரி நடப்புகள் என்ன நடக்குதுன்றது வரும். அதில் Voice of law voice of law 2.0 இனிமேல் வராது. அதனால் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. லீகல் வாய்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாரும். லீகல் வாய்ஸில் மட்டும்தான் இனிமேல் அந்த செய்திகள் வரும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு சேனல் வச்சு அதில் NEOMAX மட்டுமல்ல, அன்றாட சட்ட தகவல்கள், டெய்லி நடக்கிற கரண்ட் அஃபேர்ஸு, மீதி சட்ட விஷயங்கள், நீதிமன்ற தீர்ப்புகள், குற்ற வழக்குகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் இருக்கோம். அது வந்து இனிமேல் லீகல் வாய்ஸில் மட்டும் வரும். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அந்த NEOMAX கஸ்டமர்கள், முதலீட்டாளர்கள், நியோமேக்ஸில் புகார் கொடுத்தவர்கள் எல்லாத்துக்கும் அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். வாட்ஸ்அப் குரூப்லேயும் எல்லா குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த தகவலை சொல்லிடுங்க. இனிமேல் அந்த ரெண்டு சேனலில் வாய்ஸ் ஆஃப் லால NEOMAX சம்மந்தமான தகவல்கள் வராது. இதுதான் உங்களுக்கு இறுதியான தகவல் அப்படின்றத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம்.
வந்து ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்பப்படுறேன். இப்போ வந்து இனிமே வந்து எல்லா யூடியூப் சேனல்ஸ்லையும் பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வருது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கண்டென்ட் நம்ம ஒரு சேனல்ல பேசினா அதே கண்டென்ட்டை வேற ஒருத்தங்க வேற சேனல்ல பேசக்கூடாது. நம்மளே பேசினா கூட அதே கண்டென்ட்டை வேற சேனல்ல பேசக்கூடாது. அது மட்டும் இல்லை, ஏஐ நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நிறைய நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரனால அதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி தான் எங்களால் ஒரு ப்ரோக்ராம் ப்ரெசென்ட் பண்ண முடியுது. இதை நீங்களாம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறோம். ஏன் இந்த சேனல்ல இதை போட்டாங்க, இவங்க ஏன் போடலன்னு நினைக்கக்கூடாது. இது வந்து இது வரைக்கும் லைட்டாக தான் தெரிய வந்திருக்கு. பட் 15ஆம் தேதியிலேருந்து இது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வருது இந்த ரூல்ஸ். ஸோ அதனால நாங்கள் எங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்குறோம். நீங்களும் அது இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பீங்கன்னு நம்புறோம். நன்றி, வணக்கம்.
இனிமேல் வந்துட்டு ஒரு வீடியோவை நம்ம 3 சேனலில் போட்டால் 3 சேனலுமே சஸ்பெண்ட் ஆயிரும். 3 சேனலுமே வந்துட்டு அவங்க வந்து இனிமேல் வீடியோ அப்லோட் பண்ண முடியாத அளவுக்கு, 3 சேனல் நம்ம யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு யூடியூப் வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுரும். அதனால் நம்ம ஒரு சேனலில் மட்டும்தான் இனிமேல் ஒரு வீடியோ எடுத்து அது ஒரு சேனலில் தான் போட முடியும். ரெண்டாவது சேனல் மூணாவது சேனலில் போட முடியாது. ஏற்கனவே வந்து நமக்கு வாய்ஸ் ஆஃப் லா பிரச்சனைகள் இருக்கிறதுனால நம்ம வந்து லீகல் வாய்ஸில் மட்டும்தான் இனிமேல் தொடர்ந்து போட முடியும். அதனால் நீங்கள் இந்த செய்திகளை பார்க்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா லீகல் வாய்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை மீறி நம்ம இனிமேல் வாய்ஸ் ஆஃப் லால போடவே முடியாது. போட்டால் லீகல் வாய்ஸும் வந்துட்டு சஸ்பெண்ட் ஆயிரும். அப்புறம் லீகல் வாய்ஸ்லேயும் நம்ம வந்து வீடியோ போட முடியாத ஒரு நிலைமை வரும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன்.